சுபேர், எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல எந்த அரசாங்கம் வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது.
ம் ம் ம்
அதுதான் யதார்த்தமான உண்மை. அது அதிமுக அவர்களும் திமுக அவர்களும் கடந்த ஐம்பது ஆண்டுகள் அப்படி தான் இருக்குது.
ம்
எந்த பெர்சன்டேஜில் அதை நிறைவேற்றிருக்காங்கன்னு தான் பார்க்கணும்.
ம்
இப்போ நீங்கள் கொடுத்த அந்த ஐநூற்றி முப்பது வாக்குறுதி, ஆமாம், ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே நிறைவேற்றிட்டாங்க.
ஐநூற்றி அஞ்சில் முந்நூற்றி எண்பத்தொம்போது நிறைவேற்றிருக்கோங்கிறாரு.
மிச்சம் முன்ன ஒரு வருஷம் இருக்குது. அதை என்ன செய்ய போகிறாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்
இதே மாதிரி போன ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சியிலையும் நிறைவேற்ற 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 முடியாமல் விட்ட திட்டங்களும் நிறையா இருக்குது, நிறைவேற்றிய திட்டங்களும் நிறையா இருக்குது, சொன்ன திட்டங்களும் நிறையா இருக்குது, சொல்லாத திட்டங்களும் நிறையா இருக்குது. இது வந்து தேர்தலில் எதிர்ஒலிக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். தேர்தல் எதிர்ஒலிக்காது, பெருசாக எதிர்ஒலிக்காது.
ஏன் இல்லைங்க, வாக்குறுதிகள் நிறைவேற்றினா தானே மக்கள் வா வாக்கு போடுவாங்க.
வாக்குறு இல்லை இல்லை வாக்குறுதிகளை காட்டிலும் ஆட்சி எப்படி நடக்குதுன்னு தான் பார்ப்பாங்க.
ம்
வாக்குறுதிகளை காட்டிலும் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இந்த ஆட்சி எப்படி நடக்குது, மக்களுக்கு அன்றாட சாமானியனுக்கு ஒரு நாள் காலைல இருந்துச்சு நைட்டு வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வராங்களா, அடிப்படை பிரச்சனைகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்.
ம் ம் ம்
அடிப்படை பிரச்சனைகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அடிப்படை கட்டமைப்புகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதான் பார்ப்பாங்க. காமனாக இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் அதான் பார்ப்பாங்க. அதை தாண்டி அரசியல்வாதிகள் தான் மாறி மாறி வந்து வாக்குறுதிகளை மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய, அஞ்சு முதல் முதல் அஞ்சு முதல் வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அடுத்த அஞ்சாவது வருஷத்தில் பொது பொதுமக்கள்கிட்ட போய் நிற்கிறப்ப அது மறந்தே போயிருப்பாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
ம்
அப்படிங்கும்போது தேர்தல் வாக்குறுதிங்கிறது எல்லா காலத்துலேயும் எல்லா கட்சிகளும் மொத்தமாக கொடுப்பாங்க. அது சிலர் அந்த என்ன பெர்சன்டேஜில் நிறைவேற்றுவாங்க, சில பேர் நிறைவேற்ற முடியாமல் போயிடும்.
இல்லைங்க, ஒரு சில தேர்தல் அறிக்கையோ வாக்குறுதிகளையோ கதாநாயகன் சொல்லக்கூடிய அளவுக்கு தானே அதை முன்னிலைப்படுத்துறாங்க.
திமுக சொல்லுவாங்க, திமுக தேர்தல் வாக்கு
ஆமா, ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் கருணாநிதி ப சிதம்பரம் சொன்னது.
இல்லை இல்லை எப்பயுமே சொல்லுவார்.
ஆ
எப்பயுமே அவர் இந்த திமுகவினுடைய கதாநாயகன் தேர்தல் அறிக்கை தான்.
இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னாங்க, இப்பவும் அதுதான் சொன்னாங்க. இரண்டாம் கதாநாயகன் இதுதான் திரு ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாரு.
அதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் மேலே அந்த கொடுத்த வாக்குறுதியில் நிறைவேற்று.
அது உண்மையா? இவங்க இருபது பர்சன்டேஜுங்கிறாங்க, அதுவும் இல்லைங்கிறாங்க.
புள்ளி விவரத்தோட புள்ளி விவரத்தோட முதலமைச்சர் புத்தகமாகவே போடுறன்றாரு. இதுக்கு மேலே என்ன இருக்கு? ஒரு முதலமைச்சர் சொல்றாருங்க, அது முதலமைச்சர் பேசணும் அஃபீஷியலா இல்லையா?
ம்
போகிற போக்கில் மேடையில் பேசிட்டு போறாரா? ஒரு முதலமைச்சர் பேசுறது அஃபீஷியல் ஆகாதா?
ம் ம்
அப்போ போகிற போக்கில் எல்லாத்தையும் மறுத்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சர் பேசுறாரு புத்தகமாக புள்ளி விவரத்தோட போடுறன்றாரு.
ம் ம் ம்
அது போட்ட பிறகு நீங்கள் கேளுங்க. அது இல்லாத போதே நீங்கள் வந்து திவால் ஆயிடுச்சு திவால் ஆயிடுச்சுன்ற வார்த்தை எப்படி பயன்படுத்தலாம்?
ம்
பொதுமக்களுக்கு அச்சம் வராதா? பொதுமக்களுக்கு பயம் வராதா?
ம்
பேங்க்ல போட்டு வச்சிருக்க பயம் வராதா?
ம்
எப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்பெல்லாம் பேசலாம்? அதை திவால் ஆயிரம் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்தலாம்?
ம் ம்
பொதுமக்கள் அச்சுறுத்துற மாதிரி பயப்படுத்துற மாதிரியான வார்த்தை இல்லையா அது?
இல்லை, இந்த திமுக அரசின் நிர்வாகம் அப்படி இருக்குன்னு சொல்றதுக்கு சொல்றதா புரிஞ்சுக்க முடியாதா?
இல்லை, தி அதுக்கு நீங்கள் நீங்கள் ஏற்கனவே புள்ளி விவரத்தோட பேசுங்க, குற்றச்சாட்டு வைங்க, முதலமைச்சர் பதில் சொல்கிறாரு, அதுக்கு புத்தகம் போடுறங்கிறாரு.
ம் ம் ம்
அது ஆரோக்கியமான விவாதமாக இருக்கும். எதிர்கட்சி தலைவர் அப்படி தான் இருக்கணும், ஒரு அரசாங்கத்தை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கணும்.
ம் ம்
பட் அதை தாண்டி திவாலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறப்ப சாமானிய மக்களுக்கு அச்சம் இருக்குமா இல்லையா?
ம் ம்
ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது.
சரி, அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர் சொன்னது கஜானாவும் காலி களஞ்சியமும் காலின்னு. அப்ப கஜானா காலின்னு சொல்லும் போது மக்களுக்கு அந்த பயம் வந்திருக்காதா?
இல்லை, யாராக இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ சொல்ல போ இப்போ நாட்டினுடைய நிலைமை என்ன எப்படி இருக்கு?
ஆ ம்
திடீர் திடீர்னு பேங்க் திவாலாகிற கதையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்
அப்படிங்கிற ஒரு பேங்க் திவாலாகி இன்னொரு பேங்க் கூட மெர்ஜ் பண்ணுற நிலைமையில நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ம்
அப்படி சாமானியாக இருக்கக்கூடிய மக்கள், பேங்க்ல சிறுவாடு போட்டு வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வார்த்தைங்கிறது ஒரு பயத்தை அச்சத்தை ஏற்படுத்துமா இல்லையா?
ம் ம்
நீங்கள் அந்த காலத்தில் கலைஞர் பேசினா, அந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் பேசினாங்கிறதெல்லாம் விட்டுருவோம். இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை பேசுவோம்.
சரி, இல்லை அதுக்கு அடுத்தும் நான் வரணும்னு நினைக்கிறேன். வாக்குறுதிகள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு சொல்றீங்கல்ல.
ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது.
இல்லை, நான் என்ன சொல்றேன், ஒரு ப்ராமினண்ட்டான ஒரு ஒரு விஷயம், அதாவது மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அதி முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குறுதிகள்னு வச்சுக்கலாமே. இப்போ மாதம் ஒரு முறை மின் கணக்கீடாக இருக்கட்டும், இல்லை அவங்க சொன்ன மாதிரி நகைக்கடன் ரத்து, விவசாய கடன் ரத்துன்னு எல்லாருக்கும் சொல்லிட்டு ஒரு வரையறையை போட்டு அதில் லட்சக்கணக்கான பேரை கழிச்சிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகைக்கும் அதே ஒரு நிலை தான், எல்லாருக்கும் கொடுக்குறோன்ட்டு கொடுக்காம இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல வாக்குறுதிகளை பட்டியலிட்டு பழைய ஓய்வூதிய திட்டமாகட்டும், இப்போ நீட்டு போன்ற பாலிசி விஷயமாகட்டும், இதையெல்லாம் வந்து மக்கள் அதிகமாக உற்று நோக்கக்கூடிய விஷயங்கள். ஐநூற்றி அஞ்சில் இந்த மாதிரி உற்று நோக்கக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சு நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதெல்லாம் இம்பாக்டே பண்ணாதுன்னு நீங்கள் நம்புறீங்களா, நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு சில விஷயங்கள் இம்பாக்ட் பண்ணும். அது நேரடியாக மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு சில விஷயங்கள்.
ம்
ஒட்டாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு அதிமுக திமுக தேர்தல் அறிக்கை என்ன கொடுத்துக்க போகிறாங்க?
ம்
நான் கச்சத்தீவு மீட்புங்கிறது ரெண்டு பேருமே டெம்ப்ளேட்டாகவே வச்சிருப்பாங்க.
ம்
மதுக்கடையுடைய மதுக்கடைகளுடைய நேரம் குறைப்பது அப்படிங்கிறதெல்லாம் காமனாக ரெண்டு கட்சியுமே கொடுக்கக்கூடிய விஷயம் தான்.
ம் ம்
மற்றபடி அந்த ஆட்சியில் ஸ்கூட்டி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கொடுக்க முடியாமல் போயிடும்.
ம்
இந்த ஆட்சியில் ஒரு ஸ்கீம் கொடுக்க முடியும்னு சொல்லுவாங்க, கொடுக்க முடியாமல் போகும்.
ம்
அதனால ஈக்குவலாக தான் வருமே. தேர்தல் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிங்கிறது பெருசாக போகாது. அஞ்சு வருஷத்தில் என்ன நடந்திருக்கு, இந்த அரசாங்கம் அஞ்சு வருஷத்தில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, கல்விக்கு என்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, வேலை வாய்ப்புக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, பொதுமக்களுடைய தனிநபர் வளர்ச்சி எப்படி இருக்கு, இதைத்தானே மக்கள் பார்ப்பாங்க.
ம் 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 சொத்து வரி ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு ஏத்துனாங்க, பால் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு,
இல்லை, இந்த சொத்து வரி, பால் வரி இதெல்லாம் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஏற்றி தானே ஆகணும்.
மின் கட்டணம் மூணு முறை ஏற்றி இருக்கிறாங்க மாசம் ஒரு தடவைன்னு சொல்லிட்டுங்கிறது வந்து பதியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அது சாமானிய மக்களுக்கு, கீழே இருக்க மக்களுக்கு சில பிரச்சனைகள் பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும்.
ரைட்.
அகில இந்திய அளவில் விலைவாசி உயர்றப்ப எல்லாத்துக்கும் ஏற்றி தானே ஆகணும்.
ம் மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புறீங்க.
புரியக்கூடிய ஆட்கள் புரிஞ்சுக்கிறாங்க, புரியாத ஆட்கள் புரியாது.
ம்
அதை அது கட்சி ஆளும் கட்சி தான் அதை எடுத்து சொல்லணும்.
ம்
அப்படிங்கும்போது விலைவாசி விலைவாசி உயர்வுங்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாடி விலை என்ன விலை வந்துட்டு இருந்துச்சு, இன்னைக்கு என்ன விலை விற்கிது?
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி டாலர் ரேட் என்ன ரேட்டு, இன்னைக்கு ரேட் என்ன ரேட்டு?
ம் ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் விலை என்ன ரேட்டு, இன்னைக்கு என்ன பெட்ரோல் விலை?
ம்
கொரோனா காலத்தில் பெட்ரோல் விலை இறக்கவே இல்லை.
ம்
உலகம் முழுக்க பெட்ரோல் விலை இறக்குனாங்க, இந்தியாவில் இறக்குனாங்களா?
ம்
டீசல் விலை இறக்குனாங்களா?
ம்
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த நான்காண்டு காலில் Edappadi Palanisamy ஆட்சியில் அந்த பதினோரு நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினரால தான் பல திட்டங்கள் வந்துச்சு. அந்த ஆட்சி எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தாங்களா மக்கள்?
ம்
இப்போ அதை இதையும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க இல்லையா? ஒப்பீடு இருக்கு இல்லையா?
ம்
இன்னைக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலில் கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறாங்க. அவருக்கு என்ன, ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் மாநில கட்சியிலே உரிமை பறிக்க போகக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, அது கண்ணை மூடிட்டு ஆதரிக்கிறாங்க.
ம்
சிஏவாக இருக்கட்டும், ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியாக இருக்கட்டும், டெல்லி அரசின் சிறப்பு சட்டமாக இருக்கட்டும், மூணு வேளாண் சட்டமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே மிகப்பெரிய துரோகத்தை அதிமுக செஞ்சிருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில்.
சரி
இதை நீங்க மறுக்க முடியுமா?
சரி, அப்போ இதெல்லாம் முக்கியமான விஷயமா இருக்குன்னு
இதெல்லாம் ஒன்றும் மக்கள்
இல்லை சார், let me say something
ரைட் ரைட், நீங்கள் பதில் சொல்லிடுங்க, நான் நிறைவு ஆ
மறக்கல. இல்லை சார் சொன்ன மாதிரி நல வாக்குறுதிகளை காட்டிலும் நலத்திட்டங்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்கு, நலத்திட்டங்கள் அது மக்களை போய் சென்றடைஞ்சுக்கிட்டு இருக்கு, அதனால தான் தொடர்ந்து வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னேன்.
ம்
இது உடனே வந்து நான் தேர்தல் வாக்குறுதிகள் வந்து எதிர்ஒழிச்சிருந்தா ஏன் நாற்பது தொகுதி வந்து இருக்க போறாங்க
ம் ஆ ரைட் ரைட்.
மோடி எப்படி ஜெயிக்கிறாருங்க? அதுக்கு சேர்த்து சொல்லுங்க.
ஆ எதுக்கு?
மோடி எப்படி ஜெயிக்கிறார்?
ஆ சரி.
சார்?
தொடர்ந்து ஜெயிக்கிறாரா?
இப்போ இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்,
இங்கே சார் தமிழ்நாடு
சொல்லுங்க.
இல்லை நான் நான் என்ன கேட்குறேன், ம்
தமிழன் பாஸ் பாஸ் அது இந்தியா பாஸ், அது இந்தியா பாஸ். வாங்க பாஸ், சொல்லுங்க பாஸ். அதிகம்
சார் நம்ம தமிழ்நாட்டை பற்றி தான் debate பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தேசிய அளவில் debate பண்ணுங்க, அன்னைக்கு வந்து நான் பேசுறேன்.
நான் இந்தியா சார், இந்தியன் தமிழன். அதே நம்ம நாடு தானே இந்தியா, நம்ம நாடு தானே.
மோடி எப்படி ஜெயிக்கிறாரு, இவிஎம் எப்படி ஜெயிக்குது, தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுங்கிறத அப்ப பேசுவோம்.
இல்ல எனக்கு இந்தியா தான் தாய்நாடு, உங்களுக்கு இந்தியா தானே தாய்நாடு.
அது தனியாக ஒரு விவாதம் பண்ணலாம் சார், அது தனியாக நம்ம ஒரு விவாதம் பண்ணலாம்.
மோடி எப்படி ஜெயிக்கிறாரு?
மோடி எப்படி ஜெயிக்கிறார் அப்படிங்கிற தனியாக ஒரு விவாதம் பண்ணலாம்.
ம்
இவிஎம் மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு விவாதம் பண்ணலாம்.
அதே மாதிரி ஸ்டாலின் எப்படி எப்படி ஜெயிக்கிறார் அப்படின்னு நாம தனியாக விவாதம் பண்ணலாம்.
தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னு விவாதம் பண்ணலாம்.
ம்
அப்ப விவாதம் பண்ணலாம்.
அதே ஸ்டாலின் எப்படி ஜெயிக்கிறார், பொய்யான வாக்குறுதி கொடுத்து எப்படி வர்றார்
நாம இப்ப பேசுறது இந்த டாபிக் உள்ள விட்டு பேச பேசுங்க.
சரி
அப்படிங்கிறது நாம ஒரு விவாதம் பண்ணலாம்.
அது தனியா பேசுறப்ப தனியா பேசலாம்.
ரைட். இல்லை நான் என்ன கேட்குறேன், நாற்பது தொகுதி ஜெயிக்குவதற்கும் திமுக அரசினுடைய செயல்பாடோ வாக்குறுதிகளோ காரணம் இல்லை. இல்லை இல்லை இரு இல்லைங்க இருங்க.
வாக்குறுதிகளை தாண்டி திட்டங்கள் போய்கிட்டு இருக்கு இன்னைக்கு
நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த வாக்குறுதிகளோ இந்த ஆட்சியினுடைய நல்லாட்சியின் காரணமாகலாம் மக்கள் வாக்களிக்கலை. ஆன்டி bjp மூடு இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கு. அதற்கான ஒரு பெரிய முகமாக திரு ஸ்டாலினோ தமிழ்நாடோ இருக்கிறதுனால அதன் காரணமாக மக்கள் வாக்களிக்கிறாங்களே ஒழிய திமுக ஆட்சியின் நல்லாட்சிக்காகலாம் அவன் வாக்களிக்கலை அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ரொம்ப நாளாக சொல்றாங்க. அதை ஏற்கிறீங்களா இல்லையா?
சொல்றாங்க. அதிமுக இன்னொரு கட்சி, எதிர்கட்சி இருக்குல்ல,
அதிமுக மேல அந்த நம்பகத்தன்மை இல்லை.
மற்ற கட்சிகள் இருக்கு இல்லையா, தனித்தனியாக இப்ப சீமான் வந்திருக்காரு இருக்காரு, விஜய் வந்துட்டாரு, மற்ற கட்சிகளும் இருக்குல்ல, bjp இருக்கு இல்லையா, அந்த கட்சிகள்லாம் ஏன் வாக்களிக்கலாம்ல?
ம் ம்
திமுக மேல நம்பிக்கை இல்லாதவர்கள் ஏன் போகல, ஏன் ஜெயிக்க முடியல?
ம் ம்
பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் பலரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் டெபாசிட் போச்சா இல்லையா, ஏன் ஜெயிக்க முடியல?
ம் ம் ம்
இப்போ மக்கள் ஏற்றுக்கலையா அவங்கள? அப்போ திட்டங்கள் போய் சேருது, மக்கள் ஓட்டு போடுறாங்க, முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இதில் வாக்குறுதியில் அந்த வாக்குறுதியில் நிறைவேற்றல, இந்த வாக்குறுதி நிறைவேற்றலாம், எண்பது சதவீத வாக்குறுதியில் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம் ம்
புத்தகமாக போடுறேன்றாரு, புத்தகமாக போட்ட பிறகு எடுத்து விமர்சனம் பண்ணுவோம், அதுக்கு தனியாக ஒரு debate வைப்போம், செய்திருக்கிறாங்க செய்யலையான்னு.
ம் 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 ரைட்.